தென்னாடுடைய சிவனே போற்றி! எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி! பரமசிவன் பாதத்திலே மனமுருகி காத்திருந்தேன்! கண்ணிரண்டும் ஏக்கத்திலே கலங்குதே.... என்னப்பனை காண்பதற்கே தவிக்குதே... பரமசிவன் பாதத்திலே மனமுருகி காத்திருந்தேன்! கண்ணிரண்டும் ஏக்கத்திலே கலங்குதே.... என்னப்பனை காண்பதற்கே தவிக்குதே... ஆதியனே வேதியனே குன்றாத சோதியனே ஆதியனே வேதியனே குன்றாத சோதியனே அடியார்க்கு ஆருயிரே ஈசனே அடைக்கலம் நீ இருந்தால் போதுமே... பரமசிவன் பாதத்திலே மனமுருகி காத்திருந்தேன்! கண்ணிரண்டும் ஏக்கத்திலே கலங்குதே... என்னப்பனை காண்பதற்கே தவிக்குதே... பூலோக வாழ்க்கையிலே மாதேவன் ஈசனையே பற்றோடு பூஜிப்பதே வரமாகுமே... தீராத வாட்டத்திலே தள்ளாடும் நேரத்திலே தாயாக தாங்குவதும் சிவமாகுமே... பொய்யான பூமியிலே எதற்கான தேடலிங்கே கையோடு சேர்வதெல்லாம் கனவாகுமே... கொண்டாடும் போகமெல்லாம் சில கால நாடகமே எந்நாளும் ஈசனருள் நிலையாகுமே... இனி என்ன வேண்டும் சிவமயம் போதுமே... பரமசிவன் பாதத்திலே மனமுருகி காத்திருந்தேன்! கண்ணிரண்டும் ஏக்கத்திலே கலங்குதே... என்னப்பனை காண்பதற்கே தவிக்குதே... முன்னோர்கள் புண்ணியமோ முன்ஜென்ம தவமிதுவோ என் மூச்சு காற்றினிலே சிவம் சேர்ந்ததே... என் வாழ்வும் எதுவரையோ என்னாகும் என் விதியோ பொல்லாத கேள்விக்கெல்லாம் பயம் தீர்ந்ததே... தென்னாட்டு நாயகனே துணையான தூயவனே எல்லாமும் நீ எனவே தெளிந்தேனையா... நல்லோரின் நாவினிலே நடமாடும் தாண்டவனே உன்னாமம் போற்றிடவே பிறந்தேனையா! நான் உனை தேடித்தானே என்னை தொலைத்தேனையா! பரமசிவன் பாதத்திலே மனமுருகி காத்திருந்தேன்! கண்ணிரண்டும் ஏக்கத்திலே கலங்குதே.... என்னப்பனை காண்பதற்கே தவிக்குதே!. பரமசிவன் பாதத்திலே மனமுருகி காத்திருந்தேன்! கண்ணிரண்டும் ஏக்கத்திலே கலங்குதே.... என்னப்பனை காண்பதற்கே தவிக்குதே!. ஆதியனே வேதியனே குன்றாத சோதியனே ஆதியனே வேதியனே குன்றாத சோதியனே அடியார்க்கு ஆருயிரே ஈசனே அடைக்கலம் நீ இருந்தால் போதுமே!. பரமசிவன் பாதத்திலே மனமுருகி காத்திருந்தேன்! கண்ணிரண்டும் ஏக்கத்திலே கலங்குதே.... என்னப்பனை காண்பதற்கே தவிக்குதே.